கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை 1 யோவான் அதிகாரம் 4 வசனம் 4. பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் அவரால் உண்டாக்கப்பட்டவர்கள். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசமுள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்று அவருடைய பிள்ளைகள் என்ற பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். இந்த உலகத்தை ஜெயித்து, பிசாசின் கிரியைகளை ஜெயித்து, கர்த்தரால் ஜெனிப்பிக்கப்பட்டு அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். 1 யோவான் 4:4-5 வசனங்களில், பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அவர்கள் உலகத்துக்குரியவர்கள், ஆகையால் உலகத்துக்குரியவைகளை பேசுகிறார்கள், உலகமும் அவர்களுக்கு செவி கொடுக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. தேவனால் உண்டாயிராதவன் உலகத்திற்கு செவி கொடுத்து கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடாமல் கர்த்தரை விட்டு விலகுகிறான். உலகத்திற்கு உரியவைகளை பேசுகிறான். உலகமும் அவர்களுக்கு செவி கொடுத்து அவர்கள் பேர் புகழை பிரஸ்தாபப்படுத்தும். நாம் தேவனுடையவர்கள். நாம் செய்கிற வேலையிலே அல்லது நாம் இருக்கிற இடத்திலே கர்த்தருக்கென்று உண்மையாய் வைராக்கியமாய் நாம் வாழும்போது நாம் நெருக்கப்படலாம். ஆனால் கலங்காமல் நாம் உலகத்தாரைப் போல உலகத்திற்கு நேராக திரும்பாமல் கர்த்தருக்கென்று உறுதியாக இருக்கும்போது பரலோகத்திலிருந்து கர்த்தர் நமக்கு பதில் தருவார். மாறாக உலகத்தாரைப் போல உலகத்திற்கேற்ற வாழ்க்கை வாழ்வோமானால் நாம் வஞ்சக ஆவியினாலே அகப்பட்டு விட்டோம் என்பதை மறந்து போக வேண்டாம். ஏனெனில் தேவனால் உண்டாயிருக்கிறவர்கள் உலகத்தை ஜெயிப்பார்கள். தேவனால் உண்டாகாதவர்கள் உலகத்திற்கு உரியவர்களாய் வாழ்கின்றார்கள். அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்களாகிய நாம் உலகத்திற்கு உரியவர்களாய் வாழ்கின்றோமா அல்லது தேவனுக்குரியவர்களாய் வாழ்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்குள்ளாக சத்திய ஆவி கிரியை செய்கிறதா அல்லது வஞ்சக ஆவி கிரியை செய்கிறதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். சத்திய ஆவியாகிய அவர் உலகத்தில் இருக்கிறவைகளிலும் பெரியவர். ஆனால் உலகத்திற்குரியவர்கள் வஞ்சக ஆவி உடையவர்களாய் உலகத்திற்குரியவைகளை பேசி அதையே வாஞ்சித்து நடப்பார்கள். இந்நாட்களில் சபைக்குள்ளும் உலக காரியங்கள், உலக போதனைகள் வந்துவிட்டது.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பரலோகத்திற்கு பங்குள்ளவர்களாக்கும்படியாகவே நம்மை அழைத்திருக்கிறார். ஆனால் இன்று சபைகளிலே வஞ்சக ஆவி நுழைந்தது நிமித்தமாக உலக ஆசீர்வாதங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து ஊழியர்கள் பேசுகின்றார்கள். விசுவாசிகளாகிய நாமும் கூட உலக ஆசீர்வாதங்களுக்காகவே சபைகளுக்கு செல்லுகின்றோம். அதற்காகவே கர்த்தரை நாடுகின்றோம். தேவைகளுக்காக மட்டும், இம்மைக்காக மட்டும் நாம் கர்த்தரை தேடுவோமானால் நம்மை போல பரிதவிக்கப்பட்ட ஜனம் இல்லை. பரலோகத்தை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு மட்டுமே நாம் வாழ்வோமானால் உலகத்தில் நம் தேவைகளையும் அவர் சந்திப்பார். இந்த உலகத்தில் உள்ள யாவும் அழிந்து போகும். வீட்டின் மேல் வீட்டையும் நிலத்தின் மேல் நிலத்தையும் செல்வமும் பணமும் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு உலக ஆசீர்வாதத்திற்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமானால் நாம் வஞ்சக ஆவி உடையவர்களாக இருக்கின்றோம் என்பதை மறந்து போகாமல் உண்மையாய் கர்த்தரிடத்தில் திரும்புவோம். அவர் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற பரலோக ராஜ்யத்திற்குள்ளாக நுழையும்படியாக நம்மை பரிசுத்தப்படுத்துவோம். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலரே. அந்த சிலராய் நாம் இருப்போம். நம் குடும்பத்தை, நாம் இருக்கும் இடத்தை கர்த்தருக்கு நேராக நடத்துவோம். அவரை உண்மையாய் நேசிப்போம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நித்திய நித்தியமாய் நாம் அவரோடு ஜீவிக்க நமக்கு உதவி செய்வார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, நாங்கள் தியானித்த வார்த்தையின்படி உலகத்துக்குரியவர்களாய் நாங்கள் வாழாமல் உமக்குரியவர்களாய் உம்மை நேசித்து வாழ எங்களுக்கு உதவி செய்யும். எங்களை தாழ்த்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.